வணக்கம். நாக்பூரில் ஆரஞ்சு கிடைக்கும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு சின்ன இன்சிடெண்ட் வந்து நடந்தது. அது என்னென்னா, டிசம்பர் மாதம் இந்திய அரசு வெங்காய ஏற்றுமதிக்கு தடை விதித்தது. சில நாட்கள்லேயே வந்து பங்களாதேஷ் வந்து இந்தியாவிலிருந்து ஆரஞ்சு இறக்குமதி பண்ணுறதுக்கான டியூட்டியை பல மடங்கு அதிகப்படுத்திட்டாங்க. இந்த ரெண்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்மளை பொறுத்தவரையில் இது ரெண்டு நாடும் தனித்தனியாக எடுத்த முடிவு அப்படின்னு நாம் சொல்லுவோம். ஆனால் ஆரஞ்சு ஏற்றுமதியாளர்கள், குறிப்பாக நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆரஞ்சு ஏற்றுமதியாளர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியா வந்து பெருமளவு வெங்காயத்தை பங்களாதேஷ்க்கு EXPORT பண்ணுது. ஸோ தடைன்னு விதித்த உடனே அதுக்கு பதிலீடு கொடுக்க விதமாக தான் வந்து பங்களாதேஷ் இந்த மாதிரி டியூட்டி அதிகப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது அப்படின்றது வந்து நமக்கு தெரியல. ஏன்னா இந்தியாவிலேருந்து வெங்காயத்தையும் அதிகமாக பங்களாதேஷ் இறக்குமதி பண்ணுது, ஆரஞ்சு பழத்தையும் அதிகமாக இறக்குமதி பண்ணுது. இப்போது இந்த டியூட்டி அதிகமான உடனே ஆரஞ்சு ஏற்றுமதி பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒரு டேட்டா சொல்கிறேன். போன வருஷம் வரைக்கும் டெய்லி ஆறாயிரம் டன் ஆரஞ்சு பழம் ஏற்றுமதி பங்களாதேஷ்க்கு நடக்கும். ஆனால் இப்போ நூறு டன் போனாலே அது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு டியூட்டி அதிகமாகிடுச்சு. அவங்க இந்த அளவுக்கு டியூட்டி கொடுத்து இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறதுக்கு பதிலாக வேறு நாடுகள்லேருந்து இறக்குமதி பண்ணுறது அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டாவது, உள்நாட்டிலையும் வந்து கல்டிவேஷனை அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இப்போ மத்திய அரசு நம்ம பக்கத்து நாடுகளுக்கு எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் டன் வெங்காயத்தை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு அனுமதி அளிச்சிருக்குது. ஸோ இந்த அனுமதி அளித்தது வந்து ஆரஞ்சு டியூட்டியை வந்து குறைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் பங்களாதேஷ் அரசு அதை பற்றி எதுவுமே பேசலை. இந்த வெங்காய ஏற்றுமதிக்கு இந்திய அரசு அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் அது நீங்கள் நல்லா ஏற்றுமதி பண்ண முடியாது, கவர்மெண்ட் தான் ஏற்றுமதி பண்ணும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் டன் உங்களுக்கு செய்தி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பக்கத்து நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ண போகிறாங்க. ஆனால் பங்களாதேஷ் அரசு ஆரஞ்சு இறக்குமதி வரியை குறைக்கிறதுக்காக இதுவரையும் எந்த ஒரு செய்தியும் வெளியிடலை. இந்த சூழலில் இந்த ஆயிரக்கணக்கான ஏக்கரில் ஆரஞ்சு பயிரிட்ட விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் என்னென்னா உள்நாட்டில் விற்கிறது. இது போக அங்கே நாக்பூரில் வந்து ஒரு ஆரஞ்சு பழத்திலிருந்து எசன்ஸ் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இருக்குது, ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது. அவங்களோட கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நானூறு டன் வரைக்கும் அவங்க ப்ராசஸ் பண்ண முடியும். ஆனால் அவ்வளோ குவான்டிட்டி வாங்குறதில்ல, ரொம்ப கம்மியான குவான்டிட்டி தான் வாங்குறாங்க. அவங்க ஆரஞ்சு பழ தோல்லேருந்து எண்ணெயெல்லாம் எடுக்கிறாங்க. ஸோ அது ஒரு ப்ரீமியம் ப்ராடக்ட்டு. ஸோ அந்த மாதிரியான ஃபேக்ட்ரிஸ்க்கு சப்ளை பண்ண முடியுது. இல்லாட்டா லோக்கல் மார்க்கெட்டில் அவங்க விற்க முடியுது. லோக்கல் மார்க்கெட்டில் விற்கிறதுனால அவங்களுக்கு நஷ்டம்தான் ஏற்படுது. கிலோலேருந்து கிலோவுக்கு பத்து ரூபா டு இருபது ரூபா நஷ்டத்தில் தான் ஏற்றுமதியாளர்கள் வந்து பழங்களை வந்து லோக்கலில் கொடுக்குறாங்க. ஆனால் பங்களாதேஷ்க்கு ஏற்றுமதி பண்ண முடியல. இதை தவிர்த்து வேறு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனை, அதாவது இந்த ரெட் சீ கிரைசிஸ்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதனால் டியூட்டி எல்லாம் அதிக இது சாரி டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ்லாம் அதிகமாகுது. அதனால் அடக்க விலையும் வந்து அதிகமாகுது. அதனால் எந்த நாடும் நம்மகிட்ட ஆரஞ்சு பழத்தை வாங்குறதுக்கு தயாராக இல்லை. ஸோ பக்கத்து நாடு பை ரோடு டிரான்ஸ்போர்ட் ஆகக்கூடிய நாடுக்கு நாம் விற்றோன்னா தான் நமக்கு லாபத்துக்கு விற்க முடியும் அப்படின்ற சூழல் இருக்குது. இது எல்லாம் மத்திய அரசு இன்றைக்கி கவனத்தில் கொள்வாங்களா அப்படின்றது வந்து ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட்டு க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.